நம்ம இப்ப அடுத்ததா பார்க்க போற தலைப்பு, முன்னாடி தற்குறிப்பேற்று அணி பார்த்தோம், இல்பொருள் உவமை அணி பார்த்தோம். அடுத்ததான் நம்ம இப்ப பார்க்க போறது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இதுவும் தலைப்பிலேயே விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி? என்னது அது? ஒரு சொல், சரியா? ஒரு சொல் ஒரு பொருளை கொடுக்குதுன்னு சொன்னா அதே பொருள் தர்ற மாதிரி திரும்ப திரும்ப அந்த வார்த்தை ஒரே பொருளை தந்து மறுபடியும் மறுபடியும் வந்துச்சுன்னு சொன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தரக்கூடியதாக இருந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. எல்லா அணி இலக்கணமும் இந்த டைம் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஈஸியான பகுதி. 5 அணிமே, சரியா? அணிக்கு அணி சேர்ப்பது மாதிரி என்னது உங்களுக்கு ஈஸியாக படிக்கிற மாதிரி 5 அணி கொடுத்துருக்கோம். எது கஷ்டப்பட்டு படிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எடுத்துக்காட்டை மட்டும் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா போதும். சொற்பொருள் பின்வரும் நிலை, வந்த சொல்லே ஒரே சொல் ஒரே வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வந்துச்சுன்னு சொன்னா பலமுறை வந்து ஒரே பொருளை தரக்கூடியதாக இருந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. புரிஞ்சுதா? சரி, இதுல நமக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா திருக்குறள். ஈஸியா நமக்கு மனப்பாடம் ஆகிற ஒரு பகுதி திருக்குறள், சரியா? நமக்கு முன்னாடி இருந்து படிச்சுட்டு இருக்கிற பகுதியே தமிழ் படிக்க ஆரம்பிச்ச காலத்திலேருந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம படிச்சுட்டு இருக்கிறது இந்த பாடப்பகுதி நமக்கு இல்லாமையே இருக்காது திருக்குறள், சரி? அதனால தான் திருக்குறளே நாங்கள் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். இதுல என்ன சொல்ல மறுபடியும் மறுபடியும் வந்திருக்கு? நிறைய திருக்குறள் இதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுனால இந்த குறளை வச்சிருக்கோம், சரியா? இது எல்லாமே படிச்ச குறள் தான். இது நீங்க படிக்காத குறள் எல்லாம் கிடையாது, ஏற்கனவே முன்கூட்டியே படித்த குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். ஒரு நோய் வந்திருக்குது அப்படின்னு சொன்னா அதற்கான விஷயம் எப்படி வந்துச்சு, அது எப்படி என்ன பண்ணுனா அது சரியாகும், அதுக்கு ஒரு கண்டுபிடிக்கணும், அதை தணிக்கிற விஷயம், அது கொண்டு அது அது நம்ம உடம்புல விட்டு அந்த நோய் போகிறதுக்கான விஷயம் என்னவோ பண்றதா ஒரு முறையான விஷயம். ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போறோம், ஏன் நோய் வந்தது, என்ன ஆச்சு, நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு என்ன கேட்பாங்க, ஏன் வந்தது, என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன்னா அது தெரிஞ்சாதான் அவர் அடுத்தது என்னது அதுக்கான ஒரு மருந்து அவர் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா சரியாகாது. ஐயோ இவ்வளோ பெரிய மாத்திரையா போட்டா முழுங்குவோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை போட்டாதான் என்னது அடுத்தது ஒவ்வொன்றும் அது அடுத்தடுத்து நடக்கிறப்பதான் என்னது அந்த விஷயம் நடக்கும். அப்போ இந்த இடத்தில் இந்த சொற்பொருள் உவமை அணியில பார்த்தீங்கன்னா வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து ஒரு பொருள் தந்திருக்குது அப்படின்னு சொன்னா என்ன வார்த்தை அது?
நோ.
சரியா? நோய் அப்படிங்கிற அந்த வார்த்தை எத்தனை டைம் வந்திருக்கு? ஒரு இடத்துல வந்தாலும் சரி, அடுத்த இடத்துல வந்தாலும் சரி, அது பொருள் வேற மாறாது. நோய் என்பது அந்த உடலுக்கான விஷயம்தான். அப்ப நோய் என்கின்ற இந்த வார்த்தை மறுபடியும் மறுபடியும் என்னது, ஒரே பொருளை தந்து வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறதுனால இது சொற்பொருள். ஒரு பொருள் மறுபடியும் என்னது, அதே பொருள் தரக்கூடிய ஒரு சொல் வந்திருப்பது சொற்பொருள் பின்வரும் நிலை. சரியா? ஈஸியானது இது. சரியா? இதுக்கான விளக்கமெல்லாம் நீங்க இதை படிச்சாவே, இந்த குறளை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டாவே என்னது, அதுக்கான விஷயத்தை நீங்க எழுதிடலாம். வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வருது அப்படின்னு சொல்றப்ப இந்த நோய்ங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப அந்த குறள்ல வந்திருப்பது சொற்பொருள் பின்வரும். சரியா? அடுத்தது பார்க்கலாம். நிறை அணி. நம்ம இப்ப அடுத்ததா பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா நிரல் நிறை அணி. இதுவும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுக்கும் பொருளுக்கும் தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த ஒரு பொருளை நிறைப்படுத்தி சொல்வது நிரல் நிறை அணி. சரியா? அர்த்தம் புரியுதா? அதாவது நம்ம எதுகை மோனைன்னு படிப்போம். ஒரு செய்யுள் பாடல் வரி எழுதுறப்போ மேல வரைக்கும் கீழே இருக்கிற அடுத்த வரைக்கும் எதுகை மோனையோட அந்த காலத்துல இலக்கண முறைப்படி யாப்பிலக்கண முறைப்படி எழுதுறோம்னு சொன்னா மேல இருக்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை அதுவோட சேர்ந்து எதுகை மோனையோட எழுதணும். இதுதான் இலக்கண முறைப்படி சொல்றது. அதே மாதிரிதான் அந்த நிரல் நிறை அப்படின்னா ஒரு விஷயத்த சொன்னா அந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருள் படுத்தி சொல்வது, நிறைப்படுத்தி சொல்வது. நிரல் அதற்கான நிறைவான ஒரு விஷயம் என்னவோ அதை நிறைப்படுத்தி சொல்வது தான். அதுதான் என்னது, நிரல் நிறை அணி. இதுக்கு இது கரெக்டானது, இந்த வார்த்தைக்கு இது கரெக்டானது அப்படிங்கிற மாதிரி சொல்வது தான் என்னது, நிரல் நிறை அணி. ரெண்டும் எதுகை மோனை மாதிரி எப்படி இருக்கணும், மேலே சொன்ன நிரலுக்கும் பொருளுக்கும் அந்த பொருளுக்கான பயனையும் தெளிவா சொல்வது என்னது, நிறைப்படுத்தி சொல்வது நிரல் நிறை அணி. சரி, இங்க கொடுத்திருக்கிற பகுதி பாருங்க. இது ஈஸியான ஒரு குறள். இது நம்ம எல்லாருமே வாழ்த்துற ஒரு பாடல். எங்க வாழ்த்துவோம்? இது எங்க அதிகமா பயன்படுத்துவோம்? புதுசா ஒரு இல்லற வாழ்க்கை நடத்துற, சரியா, ஒரு புதுசா திருமணம் ஆகக்கூடிய தம்பதியினர்களுக்கு, இல்ல நல்ல வாழ்த்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு, அது முக்கியமா என்னது, திருமண பத்திரிகையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த குறள் மேல ஃபர்ஸ்ட் போட்டிருப்பாங்க. சரி, அவங்களுடைய வாழ்க்கை அப்படி நிறைவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குறளை போட்டிருப்பாங்க. இனிமே பாருங்க, இது வரைக்கும் பார்க்கலன்னா பரவாயில்ல, இனிமே பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. என்ன அர்த்தம்? ஒரு வாழ்க்கைன்னா என்ன இருக்கணும்? ஒரு இல்லற வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு கணவன் மனைவி கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதல் மெயின் விஷயமே அன்புதான்.
அது கரெக்டா இருந்துச்சுன்னா இது கரெக்டா வந்துடும். சரியா? யாரு கூட சண்டை போட்டாலும் அது ரெண்டாவது விஷயம். இங்க யாரு கூட சண்டை போடக்கூடாது. மெயின் ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிங்கிறவங்க ரெண்டு பேர்த்தோட இல்லற வாழ்க்கை முழுமையான அன்பு உடையதாக இருக்க வேண்டும். சரியா? அது இருந்துச்சுன்னு சொன்னா இந்த அறம் என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்போ ஒரு புது வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு எது சிறப்பானதாக இருக்கும்னா அன்பும் அறமும் சிறப்பானதாக கடைபிடித்தால் அவங்களுடைய இல்வாழ்க்கை அதன் மூலமா கிடைக்க போறது ஊரே மெச்சக்கூடிய அளவிற்கு எப்படி இருக்கும்? பண்பும் எல்லாம் பாராட்டுவாங்க இல்லையா? இருந்தா இவங்க மாதிரி ஒரு இல்லற வாழ்க்கையில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பம் பண்பான குடும்பமாக இருக்கும். அதன் மூலம் கிடைக்கிற சந்தோஷம் எப்படி? பயன் தரக்கூடிய சந்தோஷமாக இருக்கும். சரியா? இப்ப இந்த ரெண்டு வார்த்தை நிரல் மீன்ஸ் நிறைவு. இது நம்ம கடைபிடித்தோம்னா அதன் மூலம் கிடைக்க போற பயன் எப்படி இருக்கும்? நிறைவான ஒரு விஷயம் எது கிடைக்கும்னா பண்பும் பயனும் நமக்கு சந்தோஷம். அதான் சந்தோஷம் என்பது எப்படி இருக்கும்னா இது இருந்துச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அதுதான் இல்லற வாழ்க்கை. அதனால இதை கடைபிடிச்சு உங்க வாழ்க்கையை புதுசா தொடங்குனா உங்களுக்கு இது கிடைக்கும். இது நிரல், இது நிறை. அர்த்தம் புரியுதா? ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னா அதுக்கு என்ன இருக்கணும்? நல்லதை செய்யணும். சரியா? வாழ்க்கையில நல்லதை கடைபிடிச்சோம்னு சொன்னா அதுக்கு கீழே வர்ற விஷயம் எப்படி இருக்குது? எல்லாமே நல்லதா இருக்கும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய நிறைய குடும்பத்துல இது கிடையாது. இதுக்கு அர்த்தமே என்னன்னு தெரியாது. முதல்ல இது இருக்கணும். சரியா? அந்த பிச்சுட்டு போற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒரு வாழ்க்கையில ஒரு விஷயத்த ஒண்ணு விட்டு கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது சரியாயிக்கும். ரெண்டும் உடும்பு புடியா புடிச்சிட்டு இருக்க கூடாது. சரியா? ஏதாவது ஒருத்தர் அந்த வாழ்க்கையில விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம். நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில கணவனே விட்டு கொடுத்துருவான், நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில மனைவி விட்டு கொடுத்துருவான். இல்லைன்னு சொன்னா ரெண்டு பேருமே என்னது விட்டு கொடுக்குறவங்களா இருக்கும். அங்க பிரச்சனையே வராது. ரெண்டு பேர்த்தோட மனசுக்கு நான் அவளுக்காக விட்டு கொடுக்கணும், அவன் எனக்காக விட்டு கொடுக்கணுங்கிற வாழ்க்கை இருந்துச்சுன்னு சொன்னாவே நிறைவான வாழ்க்கை அங்க மற்றவர்கள் பாராட்டக்கூடிய அளவிற்கு பண்புடையதாக இருக்கும். அடுத்ததா கிடைக்க போற சந்தோஷம் என்னன்னா எல்லா சந்தோஷமும் அவங்க நம்ம சொல்றோம்ல 16 சந்தோஷத்தை பெற்று வாழ்க அப்படிங்கிறது. அந்த 16ங்கிறது குழந்தை செல்வம் கிடையாது. வாழ்க்கையில் இருக்கிற 16 செல்வமும் அவங்களுக்கு நிறைவானதாக கிடைக்கும். சரியா? அதுதான் நிரல் நிறை அப்படிங்கிறது. நிரல் இந்த ரெண்டையும் இருந்தா அதுக்கு நிறைவான ஒரு விஷயம், பண்பும் பயனும் அந்த வாழ்க்கையில் சிறப்பானதாக அமையும். இதுதான் நிரல் படுத்தி சொல்வது, நிரலுக்கும் நிறைவுபடுத்தி சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் நிரல். இதற்கு ஈக்குவலானது இந்த விஷயம் நிறைவானதாக இருக்கும். அதுதான் நிரல் நிறை அணி. ஓகே, உங்களுக்கு புரியுதா? இந்த குறள் ஈஸியானது, அதனால இது மைண்ட்ல நிக்கிற மாதிரி உங்களுக்கான எடுத்துக்காட்டே நான் சொல்லியிருக்கேன். அதனால ஈஸியான குறள். அந்த நிரல் நிறை அணிக்கு எது நிரல்னா அன்பும் அறனும். இது கடைபிடித்தோம்னா நிறைவானது ஒரு பண்பும் பயனும் அந்த வாழ்க்கையில எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு பண்பும் பயனும் உடையதாக. சரியா? நன்றி, வணக்கம்.